வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் பத்தி தாங்க பார்க்க போறோம். நம்ம சேனல் 15,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் ஆனதுனால உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபரும் போடலாம்னு சொல்லிட்டு இருக்கேங்க. இதுவும் இல்லாம ரம்ஜான் அண்ட் தெலுங்கு வருட பிறப்பு இது ரெண்டும் சேர்த்தி வர்றதுனால ஒரு மெகா சூப்பர் ஆஃபராகவும் அதுவும் இல்லாம ஒரு கிவ் அவேவும் கண்டக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கேங்க. மறக்காம ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்க. அப்படியே வந்து கிவ் அவேலையும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. சரி, ஆஃபர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நீங்க 5 ரோஸ் செடிக்கு மேல இல்லைங்க, 5 ரோஸ் செடி வேணாம், இந்த வாட்டி 4 ரோஸ் செடிக்கு மேல யாரெல்லாம் பை பண்றீங்களோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரோஸ் பிளான்ட் வந்து நான் ஃப்ரீயாவே கொடுக்க போறேன். இந்த ஆஃபரை வாங்கிட்டு எக்ஸ்ட்ராவா ஒரு 180 ருபீஸ் நீங்க பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து நான் கொடுக்க போறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரோஸ் செடி வீதம் 60 ரூபாய்க்கே கிடைச்சிருக்கு. Professional courier and Mettur parcel service ரெண்டுத்துலயும் send பண்றோம் பிளான்ஸ் எல்லாம். வேணுன்றவங்க மறக்காம சீக்கிரம் ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, என்னென்ன ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்டா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஆர்கிட் ரோஸுங்க. இது வந்து ஃபேரி ரோஸ்ன்னு நம்ம கேட்டலாக்ல ஆட் பண்ணி வச்சிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரா வந்து எல்லாமே பட்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. உங்களுக்கு பூக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் செடி நிறைய பூக்குங்க. இந்த ஆர்கிட் ரோஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். நம்ம கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா மறக்காம ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ரெட் கேஸ்கெட்னு சொல்லக்கூடிய ரெட் கொடி ரோஸ் இருக்கு. இந்த பிளான்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் நல்லா புஷ்ஷாவே இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பலூன் கொடி ரோஸுங்க. இதனோட வந்து ஒரு கொடி வந்துச்சுன்னா அதுல இருந்து சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மொட்டு வர ஆரம்பிச்சு அதுல நிறையவே பூக்க ஆரம்பிச்சிருங்க. எல்லாமே ஃப்ளவர் வித் பட்ஸோட தான் இந்த பிளான்ட் எல்லாமே நம்ம கிட்ட வந்து ஸ்டாக் இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா ரேரா கிடைக்கக்கூடிய இந்த கிரீன் கலர் ரோஸுங்க. பூவை காணும்னு கேட்டீங்கன்னா இதுதாங்க பூ. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலர் ரோஸ்ல வந்து இந்த மாதிரி தாங்க பூ இருக்கும். அடுத்ததா பார்த்தோம்னா இந்த ஆப்ரிகாட் ரோஸ் இருக்குங்க. இது வந்து லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான், இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அடுத்ததா உங்களுக்கு ரேரா கிடைக்கக்கூடிய சம்போசா ரோஸுங்க. இந்த சம்போசா ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் சூப்பரா பூக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய ஒரு ரோஸ் பிளான்ஸும் இருக்குங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த டபுள் டிலைட் ரோஸ் தாங்க. இந்த டபுள் டிலைட் ரோஸ் சூப்பரா வாசனை வரும். இதை வந்து சென்ட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரேரா கிடைக்கக்கூடிய பிரிட்டிஷ் குயின் ரோஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் black rose, black magic rose, velvet ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஸ் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரோஸ் எல்லாம் இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த கொடி ரோஸ் வகைகள்ல இந்த ஐஸ் லவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸுங்க. இதை வந்து ஃபார்ச்சுனா ரோஸ்ன்னு சொல்றாங்க. ஆனா இதனோட நேம் வந்து பாத்தீங்கன்னா ஐஸ் லவ். இது நம்ம ஆர்கிட் ரோஸ் மாதிரி நல்லா வந்து பஞ்ச் பஞ்சா பூக்கக்கூடிய ரோஸ் டைப் தான். இது வந்து இந்த மாதிரி புஷ்ஷா இருக்கக்கூடிய பிளான்டா தான் நம்ம கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குங்க. இந்த கொடி ரோஸ் எல்லாம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஆர்டர் பண்ண விரும்புனீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததா இந்த எல்லோ ஆர்கிட்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இனிஷியலா ஃபிளவரிங் ஓப்பன் ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லோ கலரா வரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து கலர் லைட்டா சேஞ்ச் ஆயிருங்க. இதெல்லாம் இந்த மாதிரி சூப்பரா புஷ்ஷா இருக்கக்கூடிய பிளான்ட்டாவே நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. எல்லாமே ஹெல்த்தியான பிளான்ட்டுங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த காப்பர் ரஸ்டின் ரோஸுங்க.
இது பிளான்ட் வந்து 1 ஆர் 2 பிளான்ட் வந்து இப்போ ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமா நீங்க எடுத்துக்கலாங்க. அடுத்ததா பர்பிள் லாவெண்டர் வயலட் கலர்ல வரக்கூடிய இந்த ரோஸும் இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா காப்பர் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வெரைட்டிங்க. இது நிறைய வந்து பூக்கும். சேம் வந்து காப்பர் ஸ்டீன் மாதிரி தாங்க. இது வந்து பர்பிள் லாவெண்டர்ல வரக்கூடிய பாரடைஸ் ரோஸுங்க. இந்த பாரடைஸ் ரோஸும் நம்ம கிட்ட இப்ப சூப்பரான பிளான்ட்டாவே இருக்கு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு நல்ல பெரிய பூவாவே பூக்குங்க. அடுத்ததா கேட்லாக்லேயே ஆட் பண்ணி வச்சாலே காலியாகக்கூடிய இந்த மிட் நைட் ப்ளூ ரோஸ் இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். டக்குன்னு வந்து புக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு வேணும்னா. அதுக்கப்புறம் இந்த ரேரா கிடைக்கக்கூடிய பேப்பர் மூன் ரோஸுங்க. இது வந்து சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்டாவே இந்த பேப்பர் மூன் ரோஸ் எல்லாம் இருக்கு. நீங்களே பாருங்க, இந்த பிளான்ட் வந்து இந்த மாதிரி தான் எல்லாமே நம்ம கிட்ட புஷ்ஷாகும். எல்லாமே பட்ஸ் வித் ஃப்ளவரோடவே வந்து இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததா ரொம்ப பஞ்ச் பஞ்சா பூக்கக்கூடியது டபுள் கலர்ல கலர் ஷேட் ஆகக்கூடிய கல்கத்தா ரோஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் 7 டேஸ்ல வந்து பியூர் எல்லோ. இது வந்து கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க எடுத்துக்கலாம். வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. இது 7 டேஸ் சாண்டல் வித் பிங்குங்க. இந்த ரோஸும் நம்ம கிட்ட இப்போ வந்து கொஞ்சம் ஸ்டாக் இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பட்டர்ஃப்ளை ரோஸுங்க. இது வந்து இருக்கிறதுலே ரேர் தான். நம்ம கிட்ட இப்போ ஒரு அஞ்சே அஞ்சு பிளான்ட் தான் ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா தாராளமா நீங்க புக் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்ததா ஆரஞ்சு அடிகா. சாரிங்க, இந்த பிளான்ட் வந்து இப்போ ஸ்டாக் இருக்கான்னு தெரியல. ஏன்னா இதுக்கு வந்து ஹெவி டிமாண்டுங்க. இன்னை வரைக்குமே வந்து இந்த செடி எடுத்துட்டு வந்தாலே டக்குன்னு காலி ஆயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா டபுள் கலர் ஷேட்ல வரக்கூடிய சில ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட வந்து ஸ்டாக் இருக்கு. இந்த ஆப்பிள் ரெட் ரோஸும் வந்து நம்ம கிட்ட வந்து ஸ்டாக் இருக்குங்க. அதுக்கப்புறம் பை மினியேச்சர், பை கலர் மினியேச்சர்னு சொல்லக்கூடிய ரோஸு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பலூன் ரோஸு, பேர்ல் ஆரஞ்சில் பிக் சைஸ்ல பூக்கக்கூடிய மினியேச்சரு, அதுக்கப்புறம் பிங்க் கலர் மினியேச்சரு, இது எல்லாமே நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த ரெட்டிஷ் பிங்க் கலர்ல வரக்கூடிய மினியேச்சர் இருக்குங்க. இதெல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாவே ஸ்டாக் இருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பட்டன் பிங்க் ரோஸ் வந்து இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்டாவே இருக்கு. வேணுன்றவங்க எடுத்துக்கலாம். எல்லாமே இந்த மாதிரி வந்து பட்ஸோட தான் இருக்கு. நீங்க பிளான்ட்டை பார்த்தாலே தெரியும் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு, நல்லா புஷ்ஷாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் நம்பர்ஸ் ஆஃப் எல்லா பிளான்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இந்த மாதிரி தாங்க இருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அழகா பூக்கக்கூடிய மேங்கோ எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸுங்க. இது வந்து yellow stripe rose, golden stripe rose இப்படிலாம் சொல்றாங்க. அந்த பிளான்ட் இருக்கு. பன்னீர் ரோஸ், சாரிங்க, இந்த டைம் லிமிடெட் ஸ்டாக் தான், அதிகமா கிடைக்கல. இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் புதுசா ஒரு வெரைட்டி கிடைச்சிருக்குங்க. இது வந்து நல்லா சிங்கிள் பெட்டல்ல ஒரு சுத்து தான் வரும். இது டபுள் கலர் ஷேட்ல வந்து அதே ரெட்டிஷ் கலரா மாறுதுங்க. அதுக்கப்புறம் இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிட்டிஷ் குயின் ரோஸுங்க. இதுல எல்லாம் பிளான்ட்ஸஸ் சிலது அவைலபிளா இருக்குங்க. அடுத்ததான் ஒரு புது வெரைட்டி ரோஸுங்க. இதுவும் வந்து கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் தான். இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கப் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் சூப்பரா பூக்கும். முள்ளு வந்து இதுல பேபி ரொமான்டிக்கால எந்த மாதிரி முள்ளு வருதோ அதே மாதிரி தான் இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முள்ளு வருங்க. ஃப்ளவர் பக்கம் நல்லா சூப்பராகவும் பூக்குங்க. க்ரீப்பர் வெரைட்டில மிட்நைட் ப்ளூ மாதிரி வரக்கூடிய ஒரு ரோஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்குங்க. அதனோட நேம் தான் நைட் அவுல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டும் நம்ம கிட்ட கொஞ்சம் ஸ்டாக் இருக்கு. அதுக்கப்புறம் சூப்பரா பர்ஃபியூம் வாசனை வரக்கூடிய இந்த பர்ஃபியூம் பிரீஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஸும் ஸ்டாக் இருக்கு. இதே மாதிரி கொடி ரோஸ்ல எக்கச்சக்கமான ரோஸ் வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. நீங்க கேட்லாக்ல செக் பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து அதுல கிடைச்சிருங்க. அடுத்ததா இந்த மாதிரி சூப்பரா பூக்கக்கூடிய கிட்டத்தட்ட மதர் பிளான்ட் சைஸுக்கே இருக்கக்கூடிய பட்டன் பன்னீர் ரோஸ் வந்து அவைலபிளா இருக்குங்க. இருக்கிறதுலே இந்த பிளான்ட் வந்து ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ் அதுவும் இருக்கு. இது வந்து இருக்கிறதுல ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த not rose dark பிங்குங்க. இதுவும் வந்து இருக்கிறதுலே ரொம்ப வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ ரோஸ் தாங்க. சரி வாங்க கிவ்அவேக்கான கொஸ்டின்குள்ள போகலாம். ரோஸ் செடியில வந்து பூஞ்சை தாக்குதலால ஏற்படும் நோயில ஒரு 3 நோயை வந்து குறிப்பிட்டு, அதாவது ஒரு 3 டிசீஸை வந்து குறிப்பிட்டு கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்கள ஒருத்தருக்கு வந்து செலக்ட் பண்ணி நான் ஃப்ரீயா வந்து பிளான்ஸ் கொடுக்க போறேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயா இருக்கக்கூடிய இந்த not rose dark pink சூப்பரான புஷியான பிளான்ட்டாவே நம்ம கிட்ட இப்போ இது ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஸ்கின் டோன் ரோஸுங்க. இதுவும் கிடைக்கிறது ரேர். இது நம்ம கிட்ட இப்ப இருக்கு. ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடியதும் அதுவும் இல்லாம செடி நிறைய பூக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா, தாராளமா இந்த பர்த்டே பார்ட்டி ரோஸும் வாங்கி வைக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சூப்பரா பூக்கும். இது வந்து நல்லா லைட்டா கலர் ஃபேடான மாதிரியே வந்து ஃப்ளவர் பூக்குங்க. அதுக்கப்புறம் செடி நிறைய கொத்து கொத்த போகக்கூடிய மினியேச்சர் டைப் ரோஸ் எல்லாம் இருக்குங்க. சரி வாங்க ஆஃபரை வந்து எகைன் ஒன் சொல்லிடுறேன். நீங்க நம்ம கிட்ட நார்மலா ஒரு 4 ரோஸ் செடி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவா ஒரு ரோஸ் செடி வந்து கொடுக்க போறோம். இது இல்லாம எக்ஸ்ட்ராவா ஒரு 180 ருபீஸ் நீங்க சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 ரோஸ் பிளான்ஸ் வந்து டோட்டலா கொடுக்க போறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாவே 4 + 1 5 பிளான்ஸ், அதுவும் இல்லாம எக்ஸ்ட்ரா 180 நீங்க பே பண்ணீங்கன்னா 3 பிளான்ஸ், மொத்தமா உங்களுக்கு 8 ரோஸ் செடி கிடைச்சிரும். Professional courier and metro parcel service ரெண்டுத்துலயும் அனுப்புறோம். முடிஞ்ச அளவுக்கு எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ்ல ஃபுல் சாயிலோட எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரே பாக்ஸ்ல கூட இந்த 8 செடியை நான் வச்சு கொடுத்து மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி.